இதை விட்டுட்டீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய வாய்ப்புகளை க்ளோஸ் பண்ணக்கூடிய சாத்தியக்கூறுகள் நிறைவேறும். வாரி கொட்டி, நம்பிக்கையை வாரி கொட்டி, உங்களுடைய உணர்வை வாரி கொட்டி நீங்கள் கண்டது ஏமாற்றம். சார் அன்பு கொடுக்கல விட்டுடுங்க, இவங்க துரோகம் பண்றாங்களே, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க, அதுவும் எனக்கு. நான் என்ன தப்பு பண்ணேன்? அந்த கம்பெனிக்காக உண்மையாக உழைச்சேன். ஒரு நாள் ரெண்டு நாள்ல, 10 வருஷம், 5 வருஷம், 15 வருஷம். ஆனால் என் கம்பெனி என்ன டிஷ்யூ பேப்பர் மாதிரி தூக்கி எறிஞ்சிருச்சு. முதல் விஷயம், அளவுக்கு அதிகமாக நீங்கள் மற்றவர்கள் மேல் அன்பு வைப்பதை நிறுத்த வேண்டும் உடனடியாக. இந்த பொசிஷன் இல்லைன்னா அவ்வளோதான் நான், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீ இல்லைன்னா அடுத்தது அந்த பொசிஷனுக்கு 55 பேர் இருக்கான். இதை விட பெட்டர் பொசிஷன் உனக்கு 55 காத்திருக்கு. அளவுக்கு அதிகமாக சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டேன், பின்னாடி யாருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அவங்களுடைய சண்டை போட்டுட்டு இருப்பாங்க, அர்த்தமே இருக்காது. கற்பனை வளம் ரிஷபராசி என்பவர்களுக்கு 30 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு சூப்பராக இருக்கும். வெற்றியின் சுவை அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபுல்லாக டேஸ்ட் பண்ணி அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக வருகிறது. எந்தெந்த துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும், இமாலய வெற்றிகள் கிடைக்கும். வேலையை செய்கிற கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, எல்லாரும் உண்மையாக உழைக்க வேண்டும், அது இது ஃபிலாசபிலாம். அப்படியே என்னை காயப்படுத்திக்கிட்டு என் பர்த்டே பார்ட்டி, என்னோடய மேரேஜஸ், ரிலேஷன்ஸோடது, அப்பா அம்மா ஃபங்க்ஷனு, அதையெல்லாம் விட்டு சில பேர் வேலை செய்வாங்க. I have to go for the கம்பெனியா, I have work. நீ ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த கம்பெனி ஒன்றை ரசத்தில் போடுற புளி மாதிரி தூக்கி தூக்கி போட்டுருவான். பெருசாக நான் ப்ரமோஷன் வாங்க போகிறேன், அது பண்ண போகிறேன், இது பண்ண போகிறேன், எனக்கு அப்படியே கம்பெனி எவ்வளோ பெரிய கம்பெனி தெரியுமா, எவ்வளோ பெரிய பொசிஷன் தெரியுமா, இந்த பொசிஷன் இல்லைன்னா அவ்வளோதான் நான், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீ இல்லைன்னா அடுத்தது அந்த பொசிஷனுக்கு 55 பேர் இருக்கான். இதை விட பெட்டர் பொசிஷன் உனக்கு 55 காத்திருக்கு. அது மறந்துடாதீங்க. எந்த கம்பெனிக்கு நீங்கள் என்ன பொசிஷன் ரோலில் ஒர்க் பண்ணாலும் ரொம்ப ஓவராக அப்படியே அட்டாச் ஆகி அந்த கம்பெனி அந்த வேலை மேலே அப்படியே உயிரை கொடுத்து இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒரு நாள் உங்கள் இதயம் சுக்கு சுக்காக உடைக்கப்படும். எழுதி வச்சுக்கோங்க. நாலாவது ப்ராக்டிக்கல் திங்கு, எப்பவுமே உங்களை முதல்ல நீங்கள் கவனிக்கணும், உங்கள் ஹெல்த்தை, உங்கள் வெல்த்தை. இது சுயநலம் இல்லை, இதுலேயும் ஒரு பொதுநலம் இருக்குது. என் வண்டியை நான் கரெக்டாக வச்சாதான் மற்றவன் மேலே நான் மோதாமல் இருப்பேன். பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, தியாகம் பண்ணுறேன், நான் ரொம்ப பெரிய ஆள், நான் எவ்வளோ பெரிய உத்தமன், புண்ணிய ஆத்மா அப்படிலாம் சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு, அளவுக்கு அதிகமாக சாக்ரிஃபைஸ் பண்ணிவிட்டு பின்னாடி யாருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணாலும் அவங்களுடைய சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. அர்த்தமே இருக்காது. ஒன்று கொடுக்கக்கூடாது, கொடுத்தா அதை சொல்லக்கூடாது, சொன்னால் அதை கேட்கக்கூடாது. இது வாழ்க்கையுடைய 3 தம் ரூல்ஸு. கொடுத்ததை கேட்டால் அடுத்தது பகை. இதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். முதலாவதாக லவ் பண்ணக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு எக்ஸ்ட்ரீமாக இருக்குது, பெனிஃபிட்டபுளாக உடனே கல்யாணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கற்பனை வளம் ரிஷபராசி என்பவர்களுக்கு 30 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு சூப்பராக இருக்கும். கிரியேட்டிவிட்டி, உங்கள் பிரெயின் அட் இட்ஸ் பெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் மூளை தன்னுடைய உச்சக்கட்ட திறனுடன் செயல்பட போகிறது. திருமண வாழ்க்கையில் பிரிந்த ரிஷபராசி என்பவர்கள் கூட ஒன்றாக சேரக்கூடிய யோகம். திருமணம் ஆகாதவர்கள் நல்ல வாழ்க்கை துணையை பெறக்கூடிய 30 ஆண்டுகளுக்கு பிறகு யோகம் வந்திருக்கு. இதை மட்டுமா, எதிர்பாராத யோகங்கள். நல்ல வீடு கிடைக்குமா? பணம் இருந்தால் நல்ல வீடு கிடைச்சிருமா? அழகாக இருந்தால், படிச்சிருந்தா, நல்ல குடும்பத்தில் இருந்தால் நல்ல பொண்ணு பையன் கிடைச்சிருமா? இல்லை. ஆனால் இந்த எதிர்பாராத யோகங்கள் இப்போ கிடைக்க போகுது ரிஷபராசி அன்பர்களுக்கு. 30 வருஷத்துக்கு அப்புறம் அப்படிப்பட்ட ஒரு டைம். வெற்றியின் சுவை அப்படின்னா என்ன அப்படின்னு ஃபுல்லாக டேஸ்ட் பண்ணி அதை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலமாக வருகிறது. இப்போ இந்த 30 வருஷத்துக்கு அப்புறம் எல்லாமே கைகூடும், அதிசயங்கள் நடக்கும். அதிசயம் நடக்குமா? உடனே கமெண்ட்ஸில் நிறைய நம்ம ஊர் பூரா எப்படின்னா 10 பைசா பெறாத ஒரு 10 கூட்டம் எப்பவுமே இருக்கும். கமெண்ட்ஸில் போய் கெட்ட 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 நெகட்டிவாக போடுவாங்க. நம்ம தம்ப்நெயில் என்ன கிளப் டான்ஸாக போட்டிருக்கோம்? இல்லையே, நம்ம சுவாமியுடைய படத்தை போட்டிருக்கோம், ஜோதிடம்னு போட்டிருக்கோம். உள்ளே வந்து முழு வீடியோவை பார்த்துட்டு ஜோதிடம் பொய்யும்பாங்க. நீங்கள் நம்ம நல்லா புரிஞ்சுங்க, ஜென்ரல் சைக்காலஜி என்ன, நமக்கு பிடிக்காத தம்ப்நெயில், நமக்கு சம்பந்தம் இல்லாத சப்ஜெக்ட் தம்ப்நெயில் இருந்தாலும் உள்ளே போக மாட்டோம், வீடியோ ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருப்போம். ஆனால் சில நாத்திக கும்பல்கள், அப்படியே சொல்கிறேன், நாத்திக கும்பல்கள், ஆன்டி சோஷியல் எலிமெண்ட்ஸு உள்ளே வந்து ஃபுல்லும் பார்த்துட்டு சொல்லுவாங்க, எனக்கு இந்த வீடியோ பொய், ஜோதிடம் பொய், இவர் சொல்கிறது பொய். இப்போ யார் கேட்டால் உங்களை நான் சொல்கிறது உண்மையாக பொய்யா? நான் என்ன பரீட்சை எழுதிட்டு இருக்கிறேன்?
கடவுளே நேரில் வந்து சொன்னாலும் நீங்கள் போய் தான் சொல்லுவீங்க. ஏன்னா கடவுளே இல்லைங்கிறீங்களே, அதையே பொய்ங்கிறீங்க. உங்களுக்கு கடவுள் போஸ்டரை போட்டிருக்கோம், உங்களுக்கு உள்ள என்ன வேலை? கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு இது நல்லதே நடக்கும். அதிசயங்களை கடவுள் நடத்துவார். அதிசயங்களை ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் 30 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அதிசயங்களை அவர் நடத்துவார் அப்படிங்கிறது உண்மை. ஆணித்தனமான எந்த மாதிரி அதிசயம்? சம்பந்தம் இல்லாத மிகப்பெரிய ஒரு பணத்தொகை வரலாம், லீகலாக வரலாம். சம்பந்தம் இல்லாத ஒரு கான்டாக்ட் மூலியமாக அப்படி டோட்டல் லைஃபே வந்து சேஞ்ச் ஆகலாம். ஒரு பெரிய மனிதரோட கான்டாக்ட், டக்குன்னு பெரிய வேலை, டக்குன்னு ஒரு டிரான்ஸ்ஃபர், டக்குன்னு ஒரு foreign country movement, migration, life அப்படியே டோட்டல் சேஞ்ச் ஆகலாம். டக்குன்னு ஒரு நல்ல வரன், அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கை என்ன ஆகும்? கட கட கடன்னு ஏறுவார் இவர். நடந்திருக்கா இல்லையா? இந்த கணவனை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மனைவியுடைய வாழ்க்கை சூப்பராக இருக்குது. இந்த குழந்தை பிறந்த அப்புறம் லைஃப் பெரிய பொண்ணு பிறக்கிறா, சீமந்த புத்திரி, டோட்டல் லைஃப் சேஞ்ச். இப்படியெல்லாம் அதிசயங்கள் நடக்க போகுது அடுத்த 2 வருஷத்தில். காலத்தின் கணக்கு எப்படி வெல்வதுன்னு சொல்கிறோம். ஆனால் காலத்தின் கணக்கு மண்டியிட்டு உங்கள் முன்னால் வந்து விழும். எந்த விஷயத்தில் கவனம் தேவை? ஒரே விஷயத்தில் கவனம் தேவை. வர்ற பணத்தை ஊதாரித்தனமாக செலவு பண்ணக்கூடாது. நமக்கு 10,000 ரூபாய் வரணும், 1 லட்ச ரூபா வருது, நம்ம சும்மா இருப்போமா? 10,000 ரூபா வந்தாலே கவர்மெண்ட் பண்ணி சொல்கிற மாதிரி, டே மாமா அந்த ஊர் என்ன விலை, இந்த தெரு என்ன விலைன்னு சொல்லுவோம், லாட்ரியில் கிடைச்ச மாதிரி. அதுவே 1 லட்ச ரூபா இல்லை 10 லட்ச ரூபா வந்துச்சுன்னா நம்ம சும்மா இருப்போமா? கண்டதை போக்கு வரத்து, மச்சான் நான் பெருமைக்காக இந்தா வச்சுக்கோ 1 லட்சம், இந்த 50,000 பொடி, இந்த வேலையை பண்ணக்கூடாது. பாத்திரம் அறிந்து ஹெல்ப் பண்ணு, உதவி செய்யுன்னு சொல்லியிருக்கு. எந்தெந்த துறையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி. நீங்க கொஞ்சம் முயற்சி எடுத்தால் போதும், இமாலய வெற்றிகள் கிடைக்கும். என்னதான் 30 வருஷத்துக்கு அப்புறம் அற்புதமான டைம் வந்தாலும் எதை செய்யக்கூடாது? உங்களுக்கு தெரியாத தொழிலை செய்யக்கூடாது. உங்கள் தகுதியை வளர்த்து கொண்டு அந்த சீட்டில் உட்காரணும். சீட்டு உங்களை தேடி வருதுன்னு டக்குன்னு போய் உட்காரக்கூடாது, மொத்தமாக காலி பண்ணிடுவார். இது ரெண்டும் ஜாக்கிரதையாக இருக்கணும். பரிகாரம்னு எடுத்தோம்னா டெய்லி காலையில் 6 மணிக்கு 7 மணிக்குள்ளே விளக்கேற்றணும் வீட்டில். சாயங்காலம் 6லேருந்து 5லேருந்து 6க்குள்ளே விளக்கேற்றணும். 2, உங்களுடைய நித்திய கர்மா அப்படின்னு சொல்லக்கூடிய பூஜை விதானங்கள், அதாவது அப்பா அம்மாவுக்கு தர்ப்பணம் பண்ணணும்னா ஒழுங்காக பண்ணணும், திதி கொடுக்கணும்னா ஒழுங்காக கொடுக்கணும், அவங்களுக்கு தவசம் பண்ணணும்னா ஒழுங்காக பண்ணணும். 2, உங்கள் படுக்கை அறையில் ஏதாவது ஒரு கடவுளுடைய பணத்தை வச்சிருக்கணும். படுக்கை அறையில் போய் சாமி படம் வைக்கலாமா? வைக்கலாம், தப்பே இல்லை. நம்ம கணவனுடைய மனைவியோடையும் தானே படுக்கை அறையில் இருக்கும். இந்த எந்த விதமான தவறும் இல்லை, தாராளமாக வைக்கலாம்.
ஆனால் ஐயப்ப சுவாமி, பிரம்மச்சரிய சுவாமிகள், நரசிம்ம சுவாமி இது போன்ற உக்கிரக தெய்வங்களை தான் வைக்கக்கூடாது. மகாலட்சுமி, வெங்கடாச்சலபதி இப்படி போன்ற படங்களை வைக்கலாம். அடுத்தது, உங்களால் முடிந்தால் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நம்ம ஊரில் நெய்யின்னொன்னே சாமிக்கு ஊத்துறதுக்குன்னு ஒரு நெய் வச்சுருக்கேன் சார் அப்படிம்பா. சாமி என்ன நம்ம வீட்டில் சர்வன் மீடா? நாம் எந்த நெய்யை சாப்பிட்றோமோ அந்த உடம்புக்கு அந்த நெய்யை தான் வைக்கணும். சாமியை ஏமாத்துறது இல்லை. சாமிக்கு ஊத்துறதுக்குன்னு தனி நெய், அதை நீங்கள் சாப்பிடக்கூடாது சார், வேற நெய் எதுமா. என்னையா அநியாயமாக இருக்குது பாருங்க. நம்ம ஊரில் பக்தி எப்படி இருக்குன்னா சாதாரணமான ஒரு விஷயம். அதாவது நல்ல வெள்ளை சட்டை போட்டு வெறப்பாக கோயிலுக்குள்ளே போய், சாமி 200 கோடி தான் கொள்ளையடிச்சிருக்கேன், இன்னும் என் குடும்பத்துக்காக ஒரு 300 கோடி உஷார் பண்ணி வச்சுருக்கேன், எல்லா குடும்பத்தையும் ஏமாற்றி நிறைய கொள்ளையடிச்சிட்டேன், இன்னும் என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் சாமி, எல்லாத்தையும் மறந்து இன்னொரு அடுத்த 300 கோடி நீ தான் உதவி செய்யணும். இதுதான் பக்தி. இன்னொரு பக்தி என்ன கேளுங்க, நான் சொல்கிறேன். முதியோர்களை குழந்தைகளை தள்ளி விட்டுட்டு கூட்டத்தில் முண்டிட்டு போய் சாமியை பார்க்கணும். அப்போதான் சாமி என்ன பண்ணுவார்? ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கொடுப்பாரு, கோல்டு மெடல். யாராவது 85 பேரை எவன் தள்ளி விட்டான், நீ வாடா சாமி, நான் 102 பேரை தள்ளி விட்டுருக்கிறேன், நீ முதல்ல வா மடியில் உட்காருன்னு சொல்லுவார். ஆன்மீகம்னா புரிதல் வேணும் சார். பக்தினா என்னன்னு அடுத்தவர்களை சாமி பார்க்க வைக்கிறதாங்க சாமிக்கு பிடிச்ச விஷயம். அப்பதான் உங்களை தேடி அவர் வருவார். மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும். திருத்தணும், திருந்தணும் மக்கள். இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்க யாராவது அந்த தவறை செய்திருந்தால் திருந்த வேண்டும். சாமினா என்ன சார்? மற்ற குழந்தைகளையும் முதியோர்களையும் முன்னாடி அமைச்சு நீங்க பாருங்கமான உதவி செஞ்சு இடிச்சுக்காம எதுக்கு சார் சாமி அங்கதான் அந்த கர்ப்பகத்தில் தான் எடுக்க போறார். அவர் என்ன ஹைப் ஏற்படுத்துறாங்க கோவில்னா நீங்க அந்த அதுக்கு நீங்க வந்து விக்டிமைஸ் ஆகலாமா, பாதிக்கப்படலாமா? எதுக்கு சார் பாதிக்கப்படணும்? கோவிலில் கூட்டத்தை தள்ளி போங்க, முன்னாடி போங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் பொறுமையாக தான் நாங்கள் சாமியை பார்ப்போம்னு சொல்லுங்க. கூட்டத்தில் வரவங்க முடிச்சு தள்ளிட்டு போறீங்க. குழந்தைகளையும் முதியவர்களையும் தள்ளி என்ன பக்தி? சாமி கிட்ட போய் பார்த்து சாமி உங்களுக்கு என்ன சார் அருள் பண்ண போறாரு? முதல்ல சாமினா என்னன்னு புரிஞ்சுக்குங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தான் சொல்றேன். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களை வெல்ல யாரால் முடியும்? எனக்கு ரொம்பவும் பிடித்த ராசி மகர ராசிக்கு இணையான ரிஷபராசி. உங்களுடைய வாழ்க்கை இப்பொழுதிலிருந்து மிக பெரிய திருப்பங்களை சந்திக்கவிருக்கிறது. இதுவரை இல்லாத அளவிற்கு 30 ஆண்டுகளுக்கு பிறகு வாழ்க்கை உச்சத்தை எட்டப் போகிறது என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் subash balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.